வணக்கம் மக்களே.
வணக்கம்.
சரி, அம்மாவுடைய ஸ்டோரி ஆரம்பிச்சிடலாமா?
Part 10.
10. ஸ்டோரி சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து நம்ம சேனலை கொஞ்சம் subscribe பண்ணுங்கள், லைக் போட்டுட்டு பாருங்கள். ஆனால் யாருமே பார்க்குற மாதிரி எனக்கு தெரியல. ஒரு வேளை நோட்டிஃபிகேஷன் வரலையா என்னன்னு உங்களுக்கு அப்படின்றதும் தெரியல. ரொம்ப ஒரு மாதிரி ஸ்டார்டிங்கில் பார்ட் 1, 2லாம் ஆரம்பித்தப்ப பார்த்த மாதிரி இப்போ யாரும் பார்க்கலன்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு கூட. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சேனலுக்குள்ளே போங்க. நம்ம சேனலுக்குள்ளே போய் பேர் சொல்லுங்கள், chellapulla salvi சேனல்னு சொன்னீங்கனாலே நம்ம சேனல் வரும். நீங்கள் அப்போது அதை வச்சு நீங்கள் நம்முடைய எல்லா இதுவுமே பார்க்கலாம், எல்லா வீடியோஸும் பார்க்கலாம். தயவுசெய்து பாருங்கள். ஒரு உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. நம்ம இப்போ ஸ்டோரி ஆரம்பிச்சுக்கலாம். என்னென்னா, நம்ம வீடு கட்ட ஆரம்பித்தோம் இல்லையா, ஆரம்பிக்கிறோன்னு சொன்னோன்னா வீடு கட்ட ஆரம்பித்தாச்சு. வீடை வந்து நாங்கள் அப்படியே ஷிஃப்ட் பண்ணோம். எதிரில் ஒரு வீடு கிடச்சிச்சு எங்களுக்கு, காலி கரெக்டாக எதிரிலேயே ஒரு வீடு கிடச்சிது. அந்த வீட்டுக்கு நாங்கள் மாறிட்டோம். மாறிட்டு இந்த வீடை வந்து ஃபுல்லாக டெமாலிஷ் பண்ணுறது, இடிக்கிறது, இடிச்சிட்டு எல்லாம் கட்டணும் அப்படின்னு ஆரம்பித்தோமா. ஃபஸ்ட்டு டே இடிக்க ஆரம்பித்த உடனே எங்கள் மாமனார் கொஞ்சம் வருத்தமாக நின்னாங்க. அழுகிற மாதிரி, என்னடா நம்ம கட்டின வீடை இடிக்கிறாங்களேன்னு. அப்போ நான் அம்மா அவர்கிட்ட சொன்னேன், இல்லை மாமா, நம்ம இப்போ இடிப்பாங்க, அப்போ நம்ம அழகாக கட்டிடலாம் வீடை, அதை நல்லா முடிக்கும் போது சந்தோஷமாக இருக்கும் அப்படின்லாம் சொன்னேன். சொல்கிறோன்னே அப்புறம் அமைதியாக ஆயிட்டாங்க. அப்புறம் இடித்து முடிச்சாச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கிட்டு வரோம் வீடை. டெய்லி அவர் ஆஃபீஸ் போயிடுவார், இங்கே நான் வீட்டில் தான் இருப்பேன். அப்போது 4 மாதம் வரைக்கும் எல்லாம் உடச்சி முடித்த பிறகு பேஸ்லாம் போட்டாச்சு. பேஸ் போட்டு செவரெல்லாம் எழுப்பியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக வர வர அப்போ மாமா கொஞ்சம், எங்கள் மாமனார் கொஞ்சம் மனசு திருப்தி ஆயிடுச்சு. முதல் பேஸ் போடுறதுக்கே மாமா தான் காசு கொடுத்தாங்க, எங்கள் மாமனார் தான் கொடுத்தாங்க. அவருடைய காசை வந்து அவ்வளோ சிக்கனமாக சேர்த்து வைப்பார். ஃபஸ்ட்டு மாமா கொடுங்க, அவங்களே கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா என்னோட நகையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேல் பண்ணியாச்சு. விற்றுட்டு காசை கொடுத்தாச்சு. வாங்கின நகையெல்லாம் திரும்ப விற்க ஆரம்பித்தாச்சு. அவ்வளோதான், எதுக்கு வீடு தானே கட்ட போகிறோம், நம்ம வீடு கட்ட தானே அப்படின்னு கொடுத்துட்டேன் நான். அதை கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி பண்ணி எல்லாம் வீடு முடிக்க 6 மாதம் முடிஞ்சிச்சு. வீடு கட்டி வாசக்கால் வச்சிட்டோம். வாசக்கால் வச்ச பிறகு தான் எங்கள் மாமனார் வந்து அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிடுவோம். வீசிங் ப்ராப்ளம் இருக்குது அவருக்கு, இருந்தது. ஆஸ்மா மாதிரி அவருக்கு வரும். ரொம்ப கஷ்டப்படுவார் அந்த வீசிங். அப்போ இது ரொம்ப முன்னாடியிலேருந்தே ஒரு 60 வயசுலேருந்து இருக்குதான் அவருக்கு. அப்பத்துலேருந்தே அவர் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பார். அந்த கோல்டாக எதுவுமே சாப்பிட்டா அவருக்கு ஒத்துக்கிறாது, குளிச்சா ஒத்துக்கிறாது. நான் தலையோட குளிச்சிட்டாலாம் அந்த பனிக்காலத்துலலாம் ரொம்ப கஷ்டப்படுவார். குளிக்க ரொம்ப விட்டுருவார், குளிக்க மாட்டார். சுடு தண்ணி வச்சு அதுக்கப்புறம் நாங்கள் அவராக போய் செய்வார், குளிச்சுக்கிடுவார். அந்த குளிக்கிறதே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அவருக்கு. உடம்புல தண்ணி பட்டோன்னு மூச்சு வாங்கிரும். சுடு தண்ணி வச்சு தான் குடிக்க கொடுப்போம். அந்த மாதிரி தான் அவர் இருந்தார். நான் எல்லா வேலையும் செஞ்சு கொடுப்பாரு, அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவார்.
அந்த உடம்பு சரியில்லாமல் இருந்தது, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அடிக்கடி. வீடு இந்த இந்த லாஸ்ட்டாக ஒரு வருஷமாக அட்மிட் பண்ணி போய் பார்ப்போம். இதுக்கு இடையில இவரும் ஒருத்தர், இவரும் குடிச்சு குடிச்சிட்டு இவருக்கு உடம்பு முடியாமல் ஆயிரும், ரொம்ப முடியாமல் ஆயிரும். யார்? என் வீட்டுக்காரர். இவரையும் கொண்டு போய் ரெண்டு பேரும் மாறி மாறி 10 நாள் இவர், 10 நாள் அவர், அப்படிலாம் வச்சு வச்சு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி பண்ணி பார்ப்போம். வாங்குகிற சம்பளம் வீடு கட்டுறதுக்கு பண்ணுறதா ஹாஸ்பிட்டலில் பார்க்குறதுக்கு பண்ணுறதான்னு தெரியாமல் போயிடுச்சு. அந்த அளவுக்கு சிக்காயிட்டாங்க ரெண்டு பேருமே. அப்பப்போ பண்ணுவாங்க. இவரும் வேணும்னு பண்ணிக்கிட்டே குடிக்கக்கூடாதுன்னா கேட்கறது இல்லை, அந்த மாதிரி ஆயிருமா. அதோட எப்படியோ அவர் அட்மிட் பண்ணி காப்பாற்றி கொஞ்சம் நல்லா அந்த மூச்சு வாங்குறதெல்லாம் போய் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தாலும் அவர் வீடை பார்த்துக்கிடுவார். வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் அந்த மண் மணல் ஜல்லி எதையும் கலைஞ்சு போகாமல் பத்திரமா எடுத்து மண்ணெல்லாம் ஓரம் கட்டி அழகாக வச்சுருவாங்க மாமா வந்து. அந்த அளவுக்கு பார்த்து நான் எல்லா வேலையும் நானும் பார்ப்பேன். நானும் பார்த்துட்டு ஒரு 2 தடவை அதில் வீட்டில் மாடியில் அந்த ஸ்டெப்ஸ் இருக்குல்ல, ஹைட்டாக வீடு கட்டினாங்க. அப்படியே சறுக்கி உளுந்து கால் அப்படியே ஸ்லிப்பாகி இதாகிடுச்சு. அவ்வளோ இவ்வளோ பெருசாக வீங்கி நடக்க முடியாமல் ஆகி நானும் அந்த மாதிரிலாம். ஆனால் என்னது கண் திருஷ்டி வரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. இந்த வாசக்கால் வச்ச அன்னைக்கு வந்து ஒரு சண்டை போட்டு போயிட்டாங்க. யார்? அவங்க அக்காங்க, அவங்க பொண்ணுங்கெல்லாம் ஒரு 2 பொண்ணுங்க, பொண்ணுங்களோட பொண்ணுங்க, பொண்ணுங்களோட பொண்ணுங்க எல்லாம் சேர்ந்து வரமாட்டேன்ட்டாங்க. வாசக்கால் வைக்க கூப்பிட்டதுக்கு வரமாட்டேன்ட்டாங்க. அப்புறம் மாமா சொன்னாங்க, வரலன்னா விட்டுருங்கம்மா, எதுக்கு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க, நம்ம பார்த்துக்கலான்ட்டு. அதோட அன்னைக்கும் வந்து டீ காஃபி வந்தாங்க, வந்துட்டு சண்டை போட்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்குலாம் அப்படி தான் செய்வாங்க. என்ன பண்ணுறது, அதெல்லாம் சமாளித்து தான் எதுவும் பண்ணணும் அப்படின்னு ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி அதை சொல்லி இன்னொரு தடவை நான் சொல்கிறேன். எங்கள் நாத்தனார் வீட்டில் போய் இருந்தோன்னு சொல்லுவோம், வச்சு சோறு போட்டாங்க. அது உங்களுக்கு எங்களுக்கு அது பெருசு தான் உண்மையிலேயே. அதை நான் பெருசு இல்லைன்னா சொல்லவே இல்லை. இப்படி பண்ணுறாங்களே பண்ணாங்க அப்படின்றத நான் சொல்ல வரேன். வேறு ஒன்றுமே அவங்க யாரையும் குறை சொல்லணும்னு அவசியமே இல்லை. எங்களுக்கு நடந்த காரணம் சொல்கிறேன்ல, அது சொல்லணும்ல, இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்றது தான் நம்ம சொல்கிறோம். மற்றபடி அது அவங்களுடைய விருப்பம். அவங்க என்ன வேணா, நம்ம போனதும் தப்பு தானே, நம்ம போனது பெரிய தப்பு, என் வீட்டுக்காரர் பண்ணது தப்பு. அதனால் அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அந்த மாதிரியே தான் இப்போவுமே சண்டை போட்டு போனாங்க. நான் அதை பற்றி எதுவுமே நான் பேசவே மாட்டேன். எனக்கு வாயே பேச தெரியாது, அழுக மட்டும்தான் தெரியும். நல்லா அழுதுருக்கிறேன் ஆரம்பத்துலேருந்து. அந்த அளவுக்கு பிரச்சனையை பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்புறம் அந்த வாசக்கால் வச்சு இவங்க பிரச்சனை பண்ணிட்டு போனதோட 6 மாதம் அப்படியே வீடை கட்டவே இல்லை. அந்த மேஸ்திரி வரவே இல்லை. என்னன்னாடா ஐயோ கட்டுவாரா முடிப்பாரா சீக்கிரம் முடிங்க. எங்கள் மாமனார் ரொம்ப சிக்க ஆகிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் சொல்லி சொல்லிட்டு உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போவேலாம் அந்த டாக்டர்கிட்ட இவர் சொல்லவே இல்லை. இவர்கிட்ட இருந்த ஒரு குறைய, என்ன குறை இருந்துச்சுன்னா, அவருக்கு கேன்சர் வந்திருக்குது. அது எங்கன்னா வயிறுக்கு கீழே இந்த இடத்துல, அந்த இடத்துல வந்து புண்ணு ஆயிருக்கு. அவர் சொல்லவே இல்லை, எங்களுக்கும் சொல்லலை.
மகன்கிட்டையாவது சொல்லணும்ல. இந்த மகனும் இப்படி இருக்கிறதுனால அவருக்கு கொஞ்சம் வெறுப்பாக இருக்கும் அவர்கிட்ட பேசுகிறதே. அதெல்லாம் சொல்லவே இல்லை. அப்புறம் டாக்டர் கூப்பிட்டு எங்கள்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி உங்கள் மாமனாருக்கு இருக்குமா. அந்த டாக்டர் நல்லா பழகி போச்சு. என்னென்னா இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி அதில் போய் படுத்துருவாங்களா அந்த ஹாஸ்பிட்டலில், அதனால நல்லா பழகிடுச்சு. நான் தானே அங்கேயே டெய்லி நைட்டும் பகலுமா இருப்பேன், ரெண்டு பேருக்குமே நான் தான் இருப்பேன். எப்போனா அவங்க பேரன் ஒருத்தன் வந்து இருப்பான். அப்புறம் அவர் மருமகன் அவர் ஒரு நாளைக்கு வந்து இருப்பார். அவர் இருந்தால், இவர் இருந்தால் நான் தான் இருக்கணும், என் வீட்டுக்காரர் இருக்கையில். அப்போது என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி இருக்கேம்மா, என்ன பார்க்கலையா என்ன, அவர் சொல்லவே இல்லை, நானாக இப்போ கண்டுபிடிச்சேன் அப்படின்னு டாக்டர் சொன்னார். அப்புறம் பார்த்தா பயங்கரமாக ஆயிடுச்சு, அது ஹெவியாக ஆயிடுச்சு. இப்போ அந்த 6 மாதத்துல நம்ம வீடு கட்டி முடிச்சு அவர் வீட்டுக்கு வரணும்ல, அதுக்குள்ளே நாங்கள் டாக்டர்கிட்ட போய் அட்மிட்லாம் பண்ணி பார்த்தா ரொம்ப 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 முடியாமல் ஆயிட்டார். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப முடியாமல் ஆயிட்டார். ரொம்ப ஐயையோ மாமா மாமான்னு நான் வந்து ஒரு வருஷம் வரைக்கும் கூட என்னால் அவரை ஞாபகம் இல்லாமல் இருக்கவே முடியல. அப்படி அவர் நல்லா பார்த்தவர்ல, அவரை வந்து மறக்கக்கூடாதுல்ல. ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு, ஐயோ இப்படி படுத்துட்டாரே, எப்படி பார்க்குறதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு. அப்புறம் டாக்டரும் சொல்லிட்டாரு, கேன்சர் வந்திருக்கு உங்கள் மாமனாருக்கு, பார்த்துக்கிறோங்கம்மா, பத்திரமா பார்த்துக்கிறோங்க அப்படின்ட்டு. நான் ஹாஸ்பிட்டலில் தான் இருப்பார், அடிக்கடி அங்கே தான் இருப்போம். இங்கே வீடையும் பார்த்துக்கிறணும், அவரையும் போய் பார்த்துக்கிறணும். இந்த இந்த என் கூட என்ன கட்டிக்கிட்டவர் இருக்காரு, அவரையும் பார்த்துக்கிறணும், அவரையும் பார்த்துக்கிறணும். ஏன்னா அவரும் குழந்தை மாதிரியே எல்லா வேலையும் பண்ணுவார். வீடு கட்ட ஆரம்பிக்க சொல்லிவிட்டு கடைசியாக அவர் ஒரு மாதிரி பண்ண ஆரம்பிச்சது தான் ரொம்ப வருத்தமாக ஆயிடுச்சு. என்னடா இது இந்த மாதிரி பண்ணிட்டாரே. பிள்ளைங்களும் சின்ன பிள்ளைங்க, இதுங்க ஒன்றும் கண்டுக்கிற முடியாது இல்லையா? பெரிய பிள்ளைங்களா இருந்தால் கூட ஏதோ ஒன்று பண்ணுங்க. எல்லாம் படிக்குதுங்க, 6th 7th இவ்வளோ படிக்கும்போது என்ன வேலை பார்க்க முடியும்? சோஃபி 9th இந்த மாதிரி இருக்குது. சரி, அப்புறம் மேஸ்திரியை தேடி பிடிச்சி எங்கள் மாமனாருக்கு, அவருக்கு நான் இருக்கும்போதே அந்த வீடை கட்டி முடிக்கணும். எது கேன்சர்னு சொன்னால் நம்ம எந்த நேரம்னு சொல்ல முடியாதுல்ல. டாக்டர் சொல்லிட்டாங்க அவங்க, இதெல்லாம் சொல்ல முடியாது, நீங்கள் பார்த்து பத்திரமா வச்சுக்கிறோங்க அப்படின்ட்டு சொல்லி அப்புறமா அதோட வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்தாச்சு. வீட்டில் வச்சு தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், ஒவ்வொரு நாளும் வீட்டில் வச்சு பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்புறம் அதுவும் அந்த எதிர் வீட்டில், அவரோட அந்த வீட்டில் இன்னும் போகலையே நாங்கள், இது 6 மாதமாக போட்டார்ல மேஸ்திரி கட்டாமல், அப்படி இப்படின்னு கட்டி முடிச்சாச்சு. கட்டி முடித்து முடிக்கிற அந்த முடித்து கிரகப்பிரவேசம் வரப்போகுது. அப்புறம் சொல்கிறேன் நான் வந்து என்ன நடந்துச்சு அன்னைக்கு கிரகப்பிரவேசம் வச்சு என்ன நடந்துச்சு அப்படின்றத அப்புறம் சொல்கிறேன்.